மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று. தலைப்பு ஆறு, சமூக விஷயங்கள். கட்டுரை அறுபத்தி நாலு, குற்றத்தை குறைக்கும் வழி. ராஜாங்கம் எதற்காக இருக்கிறது? ஒரு தேசத்தில் அதிக பலம் உள்ளவர்கள் குறைந்த பலம் உள்ளவரை ஹிம்சிக்கலாம். பெரிய கூட்டத்தார் சிறிய கூட்டத்தாரை கஷ்டப்படுத்தலாம். பலர் சேர்ந்து ஒருவனை நிர்பந்தப்படுத்தி அவனது சொத்து, வீடு முதலியவற்றை ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் நேராமல் தேசத்தில் ஒழுங்கு இருக்க செய்வதற்கு ஏற்பட்டதே ராஜாங்கம். தப்பு செய்பவர்களை அவ்விதம் செய்யாமல் தடுப்பதற்காக ராஜாங்கம் என்ன செய்கிறது? தண்டனை தருகிறது. தண்டனை உண்டு என்ற பயம் இருப்பதாலேயே பலர் தப்பு செய்யாமல் தடுக்கப்படுகிறார்கள். ஹிம்சை செய்த ஒருவனுக்கு அவன் செய்ததை காட்டிலும் ராஜாங்கம் அதிக ஹிம்சையை தருகிறது. பத்து ரூபாயை ஒருவன் திருடுவதால் திருட்டு கொடுத்தவருக்கு சிறிது கஷ்டம் உண்டாகிறது. திருடியவனுக்கோ அதைவிட பெரிய கஷ்டமாக பல நாட்கள் சிறைவாசம் விதிக்கப்படுகிறது. இப்படி செய்தால்தான் அவன் மீண்டும் அந்த தப்பு பண்ண மாட்டான். மற்றவர்களுக்கும் அந்த தப்பை பண்ண பயப்படுவார்கள் என்கின்ற அடிப்படையில் தண்ட நீதி அமைத்து தருகிறது. மனித இயல்புப்படி பார்க்கும் போது இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. ஆனால் இதனிலும் சிலாக்கியமான ஒரு உபாதையும் அரசாங்கம் அதே சமயத்தில் விருத்தி செய்ய வேண்டும். குற்றம் இழைத்த பின் ஒருவரை தண்டிப்பதும், ஒருவர் சுபாவமான தர்ம உணர்ச்சி இல்லாமல் தண்டனைக்காக பயந்தே குற்றம் செய்யாமல் இருக்க செய்வதும் இரண்டாம் பட்சம்தான். குற்றம் செய்கின்ற எண்ணமே தோன்றாமல் இருக்க செய்வதுதான் சிலாக்கியமானது. முதலில் ஒருவன் ஹிம்சையை தருவது, பிறகு அரசாங்கம் அவனுக்கு அதைவிட அதிக ஹிம்சையை தருவது என்கின்ற அர்த்த சாஸ்திர நீதியை நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டியிருந்தாலும் இந்த அர்த்த சாஸ்திரமும் தர்ம சாஸ்திரத்தின் காலில் விழுந்து கிடக்க வேண்டியதுதான் என்பதை ராஜாங்கம் ஒரு லட்சிய நிலையாகவாவது புரிந்து கொள்ள வேண்டும். தர்ம சாஸ்திரப்படி நடக்கும் சத்துக்கள் உருவாவதற்கு உரிய சூழ்நிலையை அரசாங்கம் காப்பாற்றி கொடுத்தால் ஜனங்களுக்கு குற்றம் செய்கின்ற உணர்வே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும். தர்மம் அறிந்தவர்கள், தர்மத்தை அனுஷ்டிப்பவர்கள் விருத்தியாவதற்கு வசதி இருந்தால் அவர்கள் மற்றவர்களிடமும் தங்கள் வாழ்க்கை உதாரணத்திலேயே சாந்தத்தையும் ஒழுக்கத்தையும் பரப்புவார்கள். சண்டை, பூசல், குற்றம் எல்லாம் குறையும். முதலில் ராஜாங்கம் பதவியில் உள்ளவர்கள் தர்மசீலர்களாய் இருக்க வேண்டும். இவர்கள் செய்வதும் சொல்லுவதும் சொந்த நன்மைக்காக அல்ல, நம் நன்மைக்காகத்தான் என்று ஜனங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய தர்மிஷ்டர்கள் ப தர்மப்படியே ராஜாங்கம் நடத்த வேண்டும். தர்மிஷ்டர்கள் தர்மங்களை சாந்தமாக எடுத்து சொன்னால் ஜனங்கள் அதன்படியே நடப்பார்கள்.
இப்படி குற்றமே இல்லாமல் ஆக்குகிற காரியத்தை இராஜாங்கத்தார் மட்டும் செய்ய முடியாது. தர்மசீலர்களான மற்றவர்களும் சேர்ந்து இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இவ்வாறு தர்மிஷ்டர்கள் கைங்கரியம் செய்வதற்கு அனுகூலமான சூழ்நிலையை இராஜாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும். போலீசையும் கோர்ட்டையும் விருத்தி செய்வதை விட தர்மஞர்கள் விருத்தி பண்ணுவதில் இராஜாங்கம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சொந்த நலன்களை கருதாமல் உபதேசத்தை பணம் பண்ணும் தொழிலாக்காமல் பரோபகாரமாக காரமே லட்சியமாக கொண்டு சாந்தமாக தர்மங்களை எடுத்துச் சொல்லுகிறவர்களுக்கு இராஜாங்கம் உற்சாகம் தர வேண்டும். இந்த உற்சாகத்தாலேயே மேலும் பலர் அவ்விதம் உருவாவார்கள். எடுத்து சொல்வதை விட எடுத்துக்காட்டாக தாங்களே இருப்பதுதான் அதிக சக்தி வாய்ந்தது. கோர்ட்டுகள் அதிகமாகின்றன என்றால் குற்றங்கள் அதிகமாகின்றன என்றே அர்த்தம். இதற்கு பதில் கோயில்கள் அதிகமானால் எங்கும் சாந்தம் பரவும். பழைய கால ராஜாக்கள் கோர்ட்டுகளுக்கு பதிலாக கோயில்களை கட்டி வந்தார்கள். பழைய கோயில்களை புதுப்பித்தார்கள். அந்த கோயில்களிலேயே பொழுதுபோக்கான சகல கலைகளும் கூட தெய்வீகமாக்கப்பட்டு அர்ப்பணமாயின. ஜனங்களுக்கு ஆலய வழிபாடு செய்து சாந்தர்களாக இருந்தார்கள். இப்போது உள்ளது போல சமூக சச்சரவு பூசல் எல்லாம் அப்போது இல்லை. சட்டம் போட்டு குற்றம் செய்யாமல் தடுப்பதை விட ஒரு நல்ல மார்க்கத்தை காட்டி அதில் ஜனங்களை திருப்பி தப்பை எண்ணவும் செய்யவும் அவகாசத்தை குறைக்க வேண்டும். இப்படி தண்டனை காட்டாமல் நல்லதை காட்டி தேசத்தில் சாந்தியை உண்டாக்குவதுதான் ஸ்லாக்கியம். இந்த சாந்தி தான் நிலைத்து நிற்கும். சாந்தர்களுக்கும் சத்துக்களுக்கும் தர்மிஷ்டர்களுக்கும் ராஜாங்கம் மதிப்பு தந்தாலே தேசத்தில் ஜனங்களிடையே இந்த நல்ல பண்புகள் விருத்தியாகும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.